இப்போ நம்ம நுரையீரல் குழம்பு வைக்க போகிறோம். ஒரு ஏலக்காய், பட்டை, லவங்கம் போட்டிருக்கேன். வெங்காயம் போட்டிருக்கேன். கூடவே வந்து கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் அரைக்கிறதுக்கு வெங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். வெங்காயமும் தக்காளியும் எடுத்து அரைச்சிக்கலாம். ஒரு புடி அளவுக்கு எடுத்துக்கினேன். இந்த இவ்வளோண்டு தக்காளி எடுத்துக்கினேன் அரைக்கிறதுக்கு. மிளகு கொஞ்சம் எடுத்துக்கினேன் அரைக்கிறதுக்கு. சோம்பு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், கசகசா கொஞ்சம் எடுத்துக்குவோம். கசகசா கொஞ்சம் எடுத்துக்கிறேன். எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இதை அரைச்சின்னு வந்துடுவோம். கூட ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கட்டி இதை அரைச்சின்னு வந்துடுவோம். கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்தது வெங்காயம், மிளகு, சீரகம்லாம் அரைச்சி எடுத்து வந்தாலும் அதையும் ஊற்றிக்கலாம்.
மிளகு, சீரகம், சோம்பு, கசகசா எல்லாம் போட்டு தக்காளி வெங்காயம் போட்டு அரைச்சின்னு வந்திருக்கேன். அதையும் இதில் போட்டேன். கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ இது கூட முள்ளங்கி நல்லா சீவி எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணி ரெண்டாக ஒரு முள்ளங்கி அதையும் இதில் சேர்த்துக்குவோம். முள்ளங்கி தண்ணி விடும், கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நல்லா முள்ளங்கி வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த நுரையீரல நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் குக்கரில். மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு தண்ணி வடிச்சிட்டு அதுக்கு நான் கொட்டிக்கணும். ஆட்டு நுரையீரல தான் இது. நல்லா பாருங்கள் எப்படி இருக்குது. கொஞ்சம் கலக்கி விட்டுட்டு மசாலா போட்டுருவோம். இப்போ அதுக்கு தேவையான மசாலாலாம் போட்டுருவோம். சிம்மில் வச்சுட்டு அடி பிடிக்காத. மல்லித்தூள், வெறும் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கினேன். மஞ்சத்தூள், கரம் மசாலா, சோம்புத்தூள், அவ்வளோதான் சேர்த்தாச்சு. தேவையான மசாலா சேர்த்துட்டேன். அப்படியே கொஞ்சம் கலரி விட்டுட்டு இப்போ மிளகு சீரகம்லாம் போட்டிருக்கிறதால கொஞ்சம் காரமாக இருக்கும். அது போட்டால் தான் நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதிச்சு வந்த பிறகு ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போது நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் திக்காக, அதை ஊற்றிடலாம் ஃபைனலாக. கூட கொத்தமல்லி இலை. சும்மா லேசாக கொதி வரட்டும், அப்படியே இறக்கிடுவோம். திக்காக எடுத்து வச்சிருந்த பால் தான் ஊற்றிருக்குது. தேங்காய் அரைக்க வேணாம், அரைச்சி இந்த பாருங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். எடுத்துட்டு நம்ம பால் மாத்திரம்தான் ஊற்றிருக்கோம். நல்லா கொதிச்சு வந்துருச்சு பால் ஊற்றி. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ்மா.